துக்கத்தினாலே என் பலன் குறைந்து, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
We read here that he is having a lot of physical problems.
இங்கே நாம் பார்க்கும்போது தாவீது தன்னுடைய சரீரத்திலே அநேகமான சரீரப்பிரகாரமான உபாதைகள், பிரச்சனைகள் உள்ளவனாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும்.
He says, my eye is wasted from grief.
இங்கே நான் பார்க்கும்போது என் கண்களும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று என்று சொல்லுகிறார்.
And then my life is spent with sorrow.
என்னுடைய வாழ்க்கையானது துக்கத்தினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்.
And then we read also, my bones waste away.
இன்னும் நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
And so he is going through a very difficult time in his body.
இந்த பகுதியை நாம் வாசிக்கும் போது அவர் தன்னுடைய சரீர பிரகாரமாக மிகவும் நெருக்கமான சூழலில் அவர் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்.
And what is the reason for that?
அதற்கான காரணங்கள் என்ன?
He says in verse 10, my strength fails because of my iniquity.
இங்கே நான் பார்க்கும்போது என் பிராணன் சஞ்சலத்தினால் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று என்று சொல்லுகிறார்.
No, because of iniquity, because of sin, what does it say?
Sorry, என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து போயிற்று என்று சொல்லுகிறத பார்க்கிறோம்.
So he's saying because of his sin, he is having these problems in his body.
அவர் இந்த சரீரத்துல இந்த பிரச்சனைகள், வியாதிகள், நெருக்கங்கள் தன்னுடைய பாவத்தினால் வந்தது என்று அவர் சொல்லுகிறார்.
Now, one of the things that we recognize is if there is problem in our spiritual life, it will affect our body also.
நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது நம்முடைய சரீரத்தை பாதிக்கும்.
And so here it is, it's very painful experience he's going and he's able to recognize that it is because of his sin.
நாம் நம்முடைய சில வேதனைகளின் வழியாக கடந்து செல்லும் போது அந்த வேதனைக்கு காரணம் நம்முடைய பாவங்கள் என்பதை உணர்ந்து கொள்வது முக்கியமான காரியம்.
Yeah, and it should affect us also when we sin, that we really feel the pain of the sin.
நாம் சில வேதனைகளை நம்முடைய சரீரத்தில் அனுபவிக்கும் போது அந்த வேதனைக்கான காரணங்கள், பாவங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
And then in verse 7 he says, because of my adversaries I have become a reproach.
இன்னும் ஏழாவது வசனத்திலே பார்க்கும்போது, சாரி, 11வது வசனத்திலே நான் பார்க்கும்போது
11:11.
என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தம் நான் அயலாருக்கு நிந்தையானேன் என்று சொல்லுகிறதா பார்க்கிறோம்.
So his sin is troubling him, adversaries are troubling him.
பாவமும் அவர் அனுபவிக்கிறதான அவருடைய துன்பங்களும் அவரை வேதனைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம்.
And then he describes, if you read verses 11, from verse 11 to 13, the various types of suffering he's suffering from adversaries.
தன்னுடைய வாழ்க்கையில வருகிறதான நெருக்கங்களினாலும் வேதனைகளினாலும் அவர் அனுபவிக்கிறதான வேதனைகளை 11 13 வரை உள்ள வசனங்களை விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம்.
And as it says, they scheme together against me as they plot to take my life. This is in verse 13.
13வது வசனத்திலே நாம் இங்கே பார்க்கும்போது, எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
So how does he then overcome these problems? He has stated these problems. How does he overcome these problems?
அவர் எந்த பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார், இந்த பிரச்சனைகளை அவர் எப்படி மேற்கொள்வார் என்று நாம் சிந்திக்க வேண்டும்.
He finds the solution only in God.
இந்த பிரச்சனைகளுக்கான காரணம் தேவனிடத்திலே மாத்திரம் இருக்கிறது.
And when we read verse 1,
ஒன்றாவது வசனத்தை நாம் இங்கே வாசிக்கும் போது,
he first affirms God and then only he goes to his problems.
முதலாவதாக அவர் தேவனை மேல் இருக்கிற தன்னுடைய நம்பிக்கை உறுதிப்படுத்தி அதற்கு பின்புதான் தன்னுடைய பிரச்சனையை குறித்து பார்க்கிறத பார்க்கிறோம்.
And he talks about God in various ways.
தேவனை குறித்து அநேக விதத்தில் அவர் அங்கே விளக்குறதை நம்ம பார்க்கிறோம்.
He says, the Lord is my refuge.
அவர் இங்கே சொல்லும்போது கர்த்தர் எனக்கு அடைக்கலமானவர் என்று சொல்லுகிறார்.
And this is mentioned 4 times. He repeats it. 4 times he says, the Lord is my refuge.
இந்த சங்கீத பகுதியில 4 முறை கர்த்தர் எனக்கு அடைக்கலமானவர், அடைக்கலமானவர் என்று திருப்பி திருப்பி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம்.
We hear about the word refugee.
அடைக்கலம் என்கிற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Refugees, no?
அடைக்கலம் வந்தவர்கள் என்கிறாரு.
Because they cannot survive in their own country, they run to another country and take refuge.
Refugees என்கிற, அதாவது ஒருத்தை அவர்களுடைய சொந்த தேசத்தில் வாழ முடியாமல் அங்கே நெருக்கப்பட்டு அங்கிருந்து ஓடி இனி ஒரு தேசத்துல வந்து தஞ்சம் புகிறவர்கள் தான் அடைக்கலம் வந்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள்.
And so we can only find refuge in God in all the situations. So he affirms that God is a refuge.
நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வந்து தேவனிடத்துல மாத்திரம்தான் நாம் அடைக்கலம் சேர முடியும். கர்த்தர் எனக்கு அடைக்கலமானவர் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம்.
And then he says, the Lord is my deliverer.
அடுத்து சொல்லுகிறார், கர்த்தர் என்னை விடுவிப்பவர் என்று சொல்லுகிறார்.
And then that he says twice, he says, the Lord is my deliverer.
கர்த்தர் என்னை விடுவிப்பவர் என்று அங்கே சொல்லுகிறார்.
He is the righteous one.
அவர் நீதிபரர் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம்.
And then he says, he is the rock,
அடுத்து சொல்லும் போது கர்த்தர் கன்மலையானவர் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம்.
the firm place. When you stand on the rock, you cannot be moved.
கன்மலையாகிய பாறையின் மேல நம்ம நிற்போமேயானால் அது உறுதியானது, நிலையானது, நாம் அசைக்கப்பட மாட்டோம்.
And God is our protector by being our fortress.
ஆக தேவன் நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை பாதுகாக்கிறவர் என்று நாம் இங்கே பார்க்கிறோம்.
And then in verse 5 he says, you have redeemed me, O Lord, faithful God. God is our Redeemer.
இங்க ஐந்தாவது வசனத்துல நீர் என்னை மீட்டுக் கொண்டீர், கர்த்தர் உண்மை உள்ளவராக நம்மை மீட்டுக் கொள்ளுகிறவர் என்று அறிக்கையிடுகிறதை நம்ம பார்க்கிறோம்.
So in the midst of all his problems, his personal problems and problems from outsiders, he affirms who God is.
அவருடைய தனக்குள்ளால் இருந்து வருகிற பிரச்சனை, வெளியே இருந்து சந்திக்கிற பிரச்சனை, இவைகள் எல்லாவற்றும் மத்தியிலும் கர்த்தர் யாராக தனக்கு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம்.
And that is what we need to remember when we go through problems and difficulties. And affirm, praise Him, thank Him, worship Him for who He is in these ways.
நாமும் பிரச்சனைகளை வழியாக, துன்பங்கள் வழியாக கடந்து செல்லும் போது நாம் கர்த்தர் நமக்கு யாராக இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
Jesus went through similar circumstances, but for different reasons.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே மாதிரியான ஒரு சூழலிலே கடந்து சென்றார். ஆனால் அதற்கான காரணம் வேறையாக இருந்தது.
He did not sin,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவர்.
but because of our sins, He had to undergo these sufferings.
நம்முடைய பாவங்களுக்காக இப்படிப்பட்ட பாடுகளின் வழியாக அவர் கடந்து செல்ல வேண்டியது வந்தது.
We read, on the cross, He had to cry out, My God, my God, why hast thou forsaken me?
Kalvari சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுக்கும் போது கல்வாரி சிலுவையிலிருந்து என் பிதாவே, என் பிதாவே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அழைக்கிறதான சத்தத்தை கேட்கிறோம்.
It's because of our sins that He had taken upon Himself.
அவர் நம்முடைய பாவங்களை தன்னிலே ஏற்றுக்கொண்டபடியினாலே அவர் அவ்விதமாக பிதாவினால் கைவிடப்பட்டவராக பிதாவை நோக்கி கூப்பிடுகிறதை நம்ம பார்க்கிறோம்.
And then if you read Isaiah 53, which we will not, he is known as a man of sorrows.
ஏசாயா 53வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாடுகள் நிறைந்த ஒரு நபராக அங்கே பார்க்கப்படுகிறோம்.
And he was acquainted with grief.
அவர் மிகவும் வேதனைகளினாலும் நெருக்கத்திற்குள்ளாக ஆக்கப்பட்டார் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
And then in his own life, religious leaders plotted against him.
அவருடைய வாழ்க்கையில அங்கே அந்த நாட்களில் இந்த யூத மத தலைவர்கள் அவருக்கு எதிராக எழும்புறதை நாம் பார்க்கிறோம்.
And adversaries were there in his life.
அவருடைய வாழ்க்கையில மிகுந்த பாடுகள் காணப்பட்டது.
And even while he was dying, people were making fun of him and saying things against him.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கும் போது அங்கே கூடியிருந்த ஜனங்கள் அவருக்கு எதிராகவும் அவதூறுகளை பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம்.
But he trusted the Lord.
அவர் கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைக்கிறவராக இருந்தார்.
And he didn't waver. He knew who God was.
அவர் தேவனை தெளிவாக அறிந்திருந்தபடியினால அவர் எந்த விதத்திலும் அசைக்கப்படவில்லை.
He knew who his Father was.
அவருடைய பிதா யார் என்பதை அவர் தெளிவாக அறிந்திருந்தார்.
And so that's why, I don't know when we read this passage, whether we read this verse where Jesus says, "Into your hands I commit my spirit."
ஆனபடினால் அது அந்த நம்முடைய பாவங்களுக்கான பாடுகளை எல்லாம் பட்டு முடித்த பின்பு கல்வாரி சிலுவையில பிதாவே என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் என்று ஜீவனை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம்.
And this is mentioned in this psalm.
அது இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
Just forget where the verse is. Verse 5, yes. Thank you, Brother Jagdish.
ஐந்தாவது வசனத்தில் நாம் இதை பார்க்கிறோம். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம்.
And so he committed himself into the Lord's hand. That is the most safest place.
அவர் தன்னை முழுவதுமாக கர்த்தருடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
And for us, the most safest place is in God's hand.
நாம் ஒவ்வொருவருக்கும் மிகுந்த பாதுகாப்பான இடம் நம்முடைய ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரம்.
And in all our problems, let's remind ourselves that God is our refuge, our fortress, our strength, our Redeemer. You know, those are the things that David remembered as he went through these difficult situations.
தாவீது தன்னுடைய வாழ்க்கையில நெருக்கமான சூழ்நிலையில கடந்து செல்லும் போது கர்த்தர் தனக்கு அடைக்கலமாக, பாதுகாப்பாக, கோட்டையாக, அரணாக, கன்மலையாக இருக்கிறதை உணர்ந்தது போல நாமும் நாம் கடந்து செல்கிற ஒவ்வொரு நெருக்கமான சூழ்நிலையிலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவ்விதமாகவே உணர வேண்டும்.
And let's also remember